Hi, hello viewers, welcome back to my channel. Today we have a new lesson that's in Tamil. என் கற்பனையில். ஒரு பையன் பேரு நேயன் ஒரு பையன். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு நிலா என்ன ஒரு பொண்ணு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா நிலா? நேயன் நாம் படம் வரையலாமா அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் நேயன் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, ஓ வரையலாமே. இப்போ நிலா வந்து என்ன வரையலாம் அப்படின்னு சொன்னாங்க. வீடு வரையலாமா அப்படின்னு சொன்னாங்க நேயன். ஓகே, நிலா என்ன சொன்ன தெரியுமா? சரி, எனக்கும் வீடு வரைய தெரியும், வரையலாமே அப்படின்னு. இப்போ நேயன் வந்து என்ன சொல்லுது தெரியுமா? நிலா உனக்கு படித்த போல நீ வரை, எனக்கு படித்த போல நான் வரைங்கிறேன். இப்போ அவங்கெல்லாம் வரையறாங்க. இப்போ நிலா எப்படி சொல்லிச்சு தெரியுமா? என் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். இப்போ நேயன் என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் வீட்டுக்குள் பக்கத்தில் ஆறு இருக்குமே. இப்போ நிலா என்ன சொல்லிச்சுன்னா, என் வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்குமே. நேயன் வந்து என் வீட்டிலிருந்து முன்பக்கம் அழகான பூச்செடிகள் இருக்கும். நிலா வந்து வீட்டிலிரு வீட்டிற்கு எனக்கு பிடித்த நீலம் வண்ணம் தீட்டுவேன். எனக்கு எனக்கு என் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடிப்பேன். என் வீட்டில் நிலா என்ன சொல்ல தெரியுமா? என் வீட்டில் எனக்கு பிடித்த பூனைக்குட்டி வரையலாமே, வரையவேனே. நேயன் வந்து என் வீட்டிற்கு தோட்டத்தில் வாத்து இருக்குமே. நிலா என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் வீட்டு மரத்தில் ஊஞ்சல் இருக்கும், ஊஞ்சல் ஆடலாம். நேயன் என் வீட்டில் பக்கத்தில் சறுக்கு பலகை இருக்கும். நான் நிலா நான் வரைந்து முடித்திடுவேன். நேயன் நானும் வரைந்து விட்டேன். நிலா நீ வரைந்த வீடு எனக்கும் எனக்கு மிகவும் படி படித்திருக்கிறது. நேயன் உன் வீடும் அழகா உள்ளது. சரியா தவறா படிக்க போறோம். பொருத்தமான குறியிடுக. சரி டிக், தவறு எக்ஸ். ஒன்றாவது கொஸ்டின், நிலாவின் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். சரி. நேயன் வீட்டில் இரு பக்கங்களிலும் மரங்கள் இருக்கின்றன. தவறு. நிலாவின் வீட்டில் மஞ்சள் நிறமுடையது. தவறு. நேயன் வீட்டில் வாத்துகள் இருக்கின்றன. சரி. நிலா வீட்டில் மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். சரி.
Thank you for watching our videos. Click the subscribe button and like and share and click the bell icon. Thank you all. Click the bell button. She's showing the face like that.